யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கிழக்கு தலங்காவில் பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா வெங்கூவனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thanapalasingam Nishanthan அவர்கள் 19/6/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தனபாலசிங்கம் புஷ்பராணி குஞ்சு தம்பதியினரின் அன்பு மகனும், விநாயகமூர்த்தி லைலாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அனிதா அனி அவர்களின் அன்பு கணவரும், அனுஷன் அவர்களின் அன்பு சகோதரரும், தவரூபன், முகுந்தரூபன், பவிதா, சபேசன், தர்ஷிகா, சுவர்ணா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், செல்வநாயகி தனபாலசிங்கம், இந்திராதேவி, காலம் சென்ற சற்குணநாதன் ஆகியோரது அன்பு மருமகனும், ஜெயசிங்கம், காலம் சென்ற நிமலாதேவி, தர்மகுலசிங்கம், பானுமதி ஆகியோரது அன்பு பிராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.